பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு அகீதாவுடைய பாடம் 2, அல் உசூலு தலாதா. சொல்லுங்க, மூன்று அடிப்படைகள். மர் ரப்புக், உனது இறைவன் யார்? மா தீனுக், உனது மார்க்கம் என்ன? மன் நபியுக், உனது நபி யார்? அல் உசூலு தலாதா,
அல் உசூலு ஸலாசா,
மூன்று அடிப்படைகள்.
மூன்று அடிப்படைகள்.
கவனிங்க, மண்ணறையில் நாம அடக்கம் செய்யப்பட்டவுடன் நம்மகிட்ட எத்தனை கேள்விகள் கேட்கப்படும்?
மூன்று.
இந்த மூன்று கேள்விகளுக்குத்தான் மூன்று அடிப்படைகள் என்ற பெயர் சொல்லப்படும். முதல் கேள்வி என்ன? உனது இறைவன் யார்? மா தீனுக, உனது மார்க்கம் என்ன?
உனது மார்க்கம் என்ன?
மன் நபியுக்,
மன் நபியுக்,
உனது நபி யார்?
உனது நபி யார்?
இப்ப இந்த மூன்று அடிப்படைகளில் முதல் அடிப்படையை நம்ம பார்க்க போறோம். சொல்லுங்க, மர் ரப்புக், உனது இறைவன் யார்?
உனது இறைவன் யார்?
ரப்பி அல்லாஹ், எனது இறைவன் அல்லாஹ். அவன் தன் அருளால் என்னையும் உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டு இருக்கின்றான்.
பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றான்.
அவன்தான் எனது வணக்கத்திற்கு உரியவன்.
அவன்தான் எனது வணக்கத்திற்கு உரியவன்.
அவனை தவிர
அவனை தவிர
வணக்கத்திற்கு உரியவன்
வணக்கத்திற்கு உரியவன் எனக்கு
எனக்கு வேறு யாரும் இல்லை.
வேறு யாரும் இல்லை.
இப்ப நம்முடைய இறைவன் யார்? அல்லாஹு தஆலா. அவன்தான் அவனுடைய கருணையினால் நம்மையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்து அந்த படைப்புகளுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறான். புரியுதுங்களா? பாருங்க, அல்லாஹு தஆலா அவன்தான் மனிதனை படைத்தான். எல்லா மனிதர்களையும் படைத்தது யார்?
அல்லாஹ்.
அல்லாஹ். அல்லாஹு தஆலா அவன்தான் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். சரிங்களா? அல்லாஹு தஆலா அவன்தான் மலைகளை படைத்தான். பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய மலைகளை படைத்தது யார்?
அல்லாஹ்.
அல்லாஹு தஆலா அவன்தான் மரங்களை படைத்தான். மரங்களை தாவரங்களை படைத்தது யார்? அல்லாஹ்.
அல்லாஹ்.
நுஅமான், பறவைகளை படைத்தது யார்?
அல்லாஹ்.
செடி கொடிகளை பூச்சிகளை படைத்தது யார்?
அல்லாஹ்.
அல்லாஹ். அனைத்தையும் படைத்தது யார்? அல்லாஹ். எல்லோரும் சொல்லுங்க, உன்னை படைத்தவன் யார்?
உன்னை படைத்தவன் யார்?
என்னையும்
என்னையும்
சொல்லுங்க, என்னையும் அனைத்து மனிதர்களையும்
அனைத்து மனிதர்களையும் படைத்தவன் அல்லாஹ்.
படைத்தவன் அல்லாஹ். இரவு பகல்,
இரவு பகல்,
சூரியன் சந்திரன்
சூரியன் சந்திரன்
ஆகியவற்றை படைத்தவன் யார்?
ஆகியவற்றை படைத்தவன் யார்?
சொல்லித்தரத சொன்னாதான் உச்சரிப்பு தமிழ் படிக்க வரும். புரியுதுங்களா? இப்ப இரவு, இப்ப நம்ம என்ன நேரத்துல இருக்கிறோம்? இரவு நேரத்துல. இரவு வந்துட்டாலே இருட்டு வந்துடும். இந்த இருட்டு, இந்த இருளையும் இரவு நேரத்தையும் அதே போல பகல் நேரத்தையும் படைத்தது யார்?
அல்லாஹ்.
பாருங்க, அல்லாஹு தான் இரவையும்
இரவையும்
சொல்லுங்க பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான்.
பகலையும் சூரியனையும்
கேள்வி 4. நாம் வாழக்கூடிய பூமியை படைத்தவன் யார்?
நாம் வாழக்கூடிய படைத்தவன் யார்?
நாம வாழக்கூடிய இந்த பூமியை படைத்தவன்
அல்லாஹ்.
அல்லாஹு தான் நாம் வாழக்கூடிய
நாம் வாழக்கூடிய
பூமியை படைத்தான்.
பூமியை படைத்தான்.
ஐந்தாவது கேள்வி, பல வகையான மலைகளை படைத்தவன் யார்?
பல வகையான மலைகளை படைத்தவன் யார்?
பல வகையான மலைகள் இருக்குது. நீங்க பாத்தீங்க சொன்னா கொடைக்கானல்ல மலை இருக்குது, ஊட்டில மலை இருக்குது, சரிங்களா? குற்றாலத்திலையும் மலை இருக்குது. இன்னும் சில ஊர்கள்ல உள்ள மலைகளை பார்த்தீங்கன்னா பாறைகள் நிறைந்ததாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்ப அனைத்து வகையான பல வகையான மலைகளை படைத்தவன் யார்? பாருங்க, அல்லாஹு தான்
அல்லாஹ் தான்
பல வகையான
பல வகையான
சொல்லுங்க ஹாத்திம் சொல்லுங்க, அல்லாஹு தான் பல வகையான
அல்லாஹ் தான் பல வகையான
மலைகளை படைத்தான்.
பலகளை படைத்தான்.
அடுத்து இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இதையெல்லாம் நம்ம யோசிக்காம இருந்திருக்கலாம். இப்ப பெரியவங்களாக இருந்தாலும் இந்த படைப்பை எல்லாம் படைத்தது அல்லாஹ் என்பதை புரியணும். புரியுதுங்களா ஜாஃபர்? புரியுதுங்களாமா முஹம்மத்? புரியுதுங்களா அப்துல்லா? அடுத்து வாயை திறந்து சொல்லுங்க. கேள்வி 6.
கேள்வி 6.
வானத்திலிருந்து
வானத்திலிருந்து
மழையை பொழியச் செய்பவன் யார்?
மழையை பொழியச் செய்பவன் யார்?
மரங்களை வளரச் செய்து அதிலிருந்து பழங்களை வெளிப்படுத்துபவன் யார்?
மரங்களை வளரச் செய்து அதிலிருந்து பழங்களை வெளிப்படுத்துபவன் யார்?
பதில்.
பதில்.
அல்லாஹு தான்
அல்லாஹ் தான்
வானத்திலிருந்து
வானத்திலிருந்து
மழையை பொழியச் செய்கிறான்.
மழையை பொழிய செய்கிறான்.
அவன்தான் மரங்களை வளரச் செய்து அதிலிருந்து பழங்களையும் வெளிப்படுத்துகிறான்.
அவன்தான் மரங்களை வளரச் செய்து அதிலிருந்து பழங்களையும் வெளிப்படுத்துகின்றான்.
பாருங்க ஃபௌசான், நுஅமான், இந்த உலகத்துல பெய்யக்கூடிய மழைகளை பெய்ய வைப்பது யார்? பொழியச் செய்வது அல்லாஹ்.
அல்லாஹ்.
ஏராளமான மரங்களை நாம பார்த்திருக்கோம். மாமரம் இருக்குது, பலா மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, என்ன மரமா? தேங்காய் மரம் இருக்குது. இந்த மாதிரி பல வகையான மரங்கள் இருக்குது. அனைத்து மரங்களையும் படைத்து அதை வளரச் செய்பவன் யார்?
அல்லாஹ்.
அல்லாஹ். மனிதனாகிய நம்மை படைத்து நம்மை வளரச் செய்பவன் யார்? அல்லாஹ். புரியுதுங்களாமா? சரி. அதே போல ஒவ்வொரு மரங்கள் இருந்து வெளிப்படக்கூடிய பழங்களை வெளிப்படுத்துபவன் யார்?
அல்லாஹ்.
ஆப்பிள் பழம் இருக்குது, ஆரஞ்சு பழம் இருக்குது. எல்லா பழங்களையும் அல்லாஹு தஆலா அவன்தான் படைத்தான். ஒவ்வொரு பழங்களுக்கான சுவையை அவன்தான் ஏற்படுத்தினான். ஒவ்வொரு பழங்களுக்கான டேஸ்டை ஏற்படுத்தியது யார்?
அல்லாஹ்.
அல்லாஹ். சரி, அடுத்து பாருங்க, ஏழாவது கேள்வி சொல்லுங்க. இந்த படைப்புகளை எல்லாம்
இந்த படைப்புகள் எல்லாம்
அல்லாஹ் எதற்காக படைத்துள்ளான்?
அல்லாஹ் எதற்காக படைத்துள்ளான்?
இந்த படைப்புகளை எல்லாம்
இந்த படைப்புகளை எல்லாம்
அவனை வணங்குவதற்காகவும்
அவனை வணங்குவதற்காகவும்
அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காகவும்
அவனை கற்று நடந்து வணங்குவதற்காகவும் செய்துள்ளான்.
படைத்துள்ளான்.
இந்த படைப்புகள் அனைத்தையும் அல்லாஹ் எதற்காக படைத்துள்ளான்? அவனை வணங்குவதற்காகவும் அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காகவும் படைத்துள்ளான். உமர் சொல்லுங்க, அல்லாஹ் கூறுகிறான்,
கூறுகிறான்,
وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ.
وَمَا خَلَقْتُ لِيَعْبُدُونَ.
ஜின்களையும்
ஜின்களையும் மனிதர்களையும்
மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர
என்னை வணங்குவதற்காகவே தவிர
வேறெதற்கும் நான் படைக்கவில்லை.
நான் எதற்கும் நான் படைக்கவில்லை.
நுஅமான், ஜின்களை அல்லாஹு தாலா நெருப்பினால் படைத்தான். மனிதர்களாகிய நம்மை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்தான். ஜின்களும் மனிதர்களும் அல்லாஹுடைய படைப்பில் உள்ளவர்கள். எல்லா படைப்பையும் அல்லாஹு தாலா அவனை வணங்குவதற்காகத்தான் படைத்துள்ளான். இந்த வசனம் சூரா அத்தாரியாத் 51வது அத்தியாயம் 56வது வசனத்தில் இடம்பெறுகிறது. கவனிங்க, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். உமர் கவனிங்கம்மா, எல்லாரும் கவனிங்க, சொல்லுங்க. وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. ஜின்களையும் மனிதர்களையும்
ஜின்களையும் மனிதர்களையும்
என்னை வணங்குவதற்காகவே தவிர
என்னை வணங்குவதற்காகவே தவிர
வேறெதற்கும் நான் படைக்கவில்லை.
வேற எதற்கும் நான் படைக்கவில்லை.
திரும்ப சொல்லுங்க. وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. ஜின்களையும் மனிதர்களையும்
மனிதர்களையும்
என்னை வணங்குவதற்காகவே தவிர
என்னை வணங்குவதற்காகவே தவிர
வேறெதற்கும் நான் படைக்கவில்லை.
வேறு எதற்கும் நான் படைக்கவில்லை.
கேள்வி, ஃபௌசான், உங்களை அல்லாஹ் எதற்காக படைத்துள்ளான்? வணங்க, அல்லாஹ்வை வணங்குவதற்காக படைத்தார். மனிதர்களாகிய நாம் அனைவரையும் அல்லாஹ் எதற்காக படைத்துள்ளான்?
அவனை வணங்குவதற்காக.
படைத்தான். சரி, அடுத்து பாருங்க. அல்லாஹ்வை தவிர மற்றவரையும் நாம் வணங்கலாமா? திரும்ப கவனிங்க. அல்லாஹுவை விட்டுட்டு மற்றவங்களை வணங்கலாமா? திரும்ப கவனிங்க, சொல்லுங்க. அல்லாஹுவை தவிர
அல்லாஹ்வை தவிர மற்றவரையும்
மற்றவரையும் நாம் வணங்கலாமா?
நாம் வணங்கலாமா?
உஸ்தாத் சுட்டி காட்டுறத பாருங்க, போர்டை பாருங்க. அப்பதான் அந்த தமிழ் வார்த்தைகள் மனசுல வரும். இல்லாட்டி தமிழ் வாசிக்க தெரியாது. புரியுதுங்களா? கவனிங்க. பதில்.
பதில்.
கூடாது.
கூடாது.
அல்லாஹ்வை தவிர
அல்லாஹ்வை தவிர மற்றவரையும்
மற்றவரையும் நாம் வணங்க மாட்டோம்.
வணங்க மாட்டோம்.
எனவே சிலைகளையோ கற்களையோ கால்நடைகளையோ மனிதர்களையோ இறந்து விட்டவர்களையோ
எனவே சின்னங்களையோ கற்களையோ நடைகளையோ மனிதர்களையோ இறந்து விட்டவர்களையோ
நட்சத்திரங்களையோ சூரியனையோ இறை தூதர்களையோ
நட்சத்திரங்களையோ சூரியனையோ இறை தூதர்களையோ
வானவர்களையோ
வானவர்களையோ
நாம் வணங்க மாட்டோம். யாரையும் வணங்கவே கூடாது. யாரை மட்டும்தான் வணங்க வேண்டும்? அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும். வணங்குறாங்க. அவ்வாறு வணங்குவது தவறு. சரி, அடுத்து அல்லாஹ்வை நீ எப்படி வணங்குவாய்?
அல்லாஹ்வை நீ எப்படி வணங்குவாய்?
அல்லாஹ்வை நம்ம எப்படி வணங்கணும்? மிக முக்கியமான ஒரு கேள்வி. முஹ்சின், நம்ம ஊர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வை என்ன செய்றாங்கண்டா, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டாத முறை பிரகாரம் வணங்குறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க நுஅமா. அதுதான் இணை வைக்கிறாங்க. விட்டுருங்க, நல்லா கவனிங்க, நான் சொல்லித்தரேன் பாருங்க. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தராத முறையில வணங்குறாங்க. அல்லாஹுவை தான் வணங்குறோம்னு சொல்லிட்டு வணங்குறாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு வீட்டுல யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? யாசின் ஓதுவாங்க. யாசின் ஓதி சோறாக்கி என்ன செய்வாங்க? விநியோகம் செய்வாங்க. இப்படி யாசின் ஓதி இறந்து விட்டவருக்காக நம்ம இந்த மாதிரி செய்யணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல? கற்றுத்தரல. இல்ல, இதுக்கு பித்ஆ. இதுக்கு பேர் என்னது? பித்ஆ.
அதே போல இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா ரபியுல் அவ்வல் மாதம் வந்துட்டுன்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னா ரொம்ப பயபக்தியோட என்ன செய்வாங்க, மௌலுது ஓதுவாங்க. இந்த மௌலுது ஓதுறத பயபக்தியோட செய்வாங்க. ஆனா இந்த செயலை அல்லாஹுவோ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, கற்றுத்தரல. அப்ப அல்லாஹுவை எப்படி வணங்கணும் பாருங்க. அல்லாஹுவை சொல்லுங்க, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், அழகா சொல்லுங்க.
அல்லாஹுவை.
அல்லாஹுவை அவனும் அவனுடைய தூதரும்
அல்லாஹுவை அவனும் அவனுடைய தூதரும்
ஏவிய பிரகாரம் வணங்குவேன்.
ஏவிய பிரகாரம்.
என்ன நுஅமான், ஃபஹீம், இப்ராஹிம், அல்லாஹுவை எப்படி வணங்கணும்? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு எப்படி வணங்குமாறு கட்டளையிட்டுள்ளார்களோ அப்படிதான் வணங்க வேண்டும்.
வணங்கணும்,
அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ்
லா இலாஹ இல்லல்லாஹ்
என்ற கலிமாவின் அர்த்தம் என்ன?
என்ற கலிமாவின் அர்த்தம் என்ன?
சொல்லுங்க. லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ்.
லா மஅபூத பில்ஹக்கி இல்லல்லாஹ்.
சரி போட சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் அர்த்தம் என்ன?
என்ற கலிமாவின் அர்த்தம் என்ன?
லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ்.
லா மஅபூத பில்ஹக்கி இல்லல்லாஹ்.
உண்மையாக
உண்மையாக
வணங்கப்படுவதற்கு
வணங்குவதற்கு தகுதியானவன்
தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
வேறு யாரும் இல்லை. இது மிக முக்கியமானது. மௌத்தார் வரைக்கும் இந்த கலிமாவுக்கு அர்த்தத்தை மறக்கவே கூடாது. திரும்ப சொல்லித்தரேன், கவனிங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவின் அர்த்தம் என்ன?
என்ற கலிமாவின்
லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ்.
லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ்.
ஹஃபிதகல்லாஹ். வாயை திறந்து சொல்லு. லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ்.
லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ்.
லா மஅபூத
உண்மையாக வணங்கப்படுவதற்கு
வணங்கப்படுவதற்கு தகுதியானவன்
தகுதியானவன் அல்லாஹுவை தவிர
அல்லாஹ்வை தவிர
வேறு யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
சரிங்களா? சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும் பாருங்க. அல்லாஹ் எங்கே இருக்கின்றான்?
அல்லாஹ் எங்கே இருக்கின்றான்?
மிக முக்கியமான ஒரு கேள்வி. அல்லாஹ் எங்கே இருக்கின்றான்?
அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேல் அர்ஷின் மீது
அர்ஷின் மீது
உயர்ந்திருக்கின்றான்.
உயர்ந்திருக்கின்றான்.
அவனுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அர்ஷுக்கு மேலே உயர்ந்திருக்கிறான். அர்ஷ்
இடம்.
அர்ஷ் அர்ஷ் குர்சி இதை பற்றியான விளக்கங்களை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். சரிங்களாமா? நாம இந்த பூமியில பாருங்க, எத்தனையோ படைப்புகளை பத்தி நுட்பமா அறியாத மக்களாக இருக்கும். நம்மளுடைய அறிவு குறைவு. சரிங்களா? அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த மறைவான விஷயங்களை நம்ம அப்படியே என்ன செய்யணும்? நம்பிக்கை கொள்ளணும். சரிங்களா? அரிசி எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அது பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. அந்த படைப்பை அறிவதற்கான அறிவு நமக்கு இப்ப இல்ல. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தந்தாதான் நம்ம அதை அறிய முடியும். சரி, பண்றது கூடாது, நமக்கு தெரியாது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுவை பற்றி அவனுடைய பண்புகளை பற்றி என்ன சொல்லி தந்திருக்கிறாங்களோ அதைத்தான் நாம என்ன செய்யணும்? படிக்கணும். சரிங்களா? சரி, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்?
அல்லாஹ் எங்கே இருக்கின்றான்?
அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேல்
அல்லாஹ் ஏழு வானங்கள் மேல்
அர்ஷின் மீது
அர்ஷின் மீது உயர்ந்திருக்கின்றான்.
உயர்ந்திருக்கிறான். சொல்லுங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله الشيطان الرجيم.
الرحمن على العرش استوى.
الرحمن على العرش استوى.
ரஹ்மான் ஆகிய அல்லாஹ்
ரஹ்மானாகிய அல்லாஹ்
அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான்.
அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான்.
الرحمن على العرش استوى.
الرحمن على العرش استوى.
ரஹ்மான் ஆகிய அல்லாஹ்
ரஹ்மானாகிய அல்லாஹ்
அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான்.
அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான்.
சூரா தாஹா
சூரா தாஹா
20வது அத்தியாயம்
20வது
5வது வசனம். அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி கவனிங்க. இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா?
முடியாது.
சொல்லுங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா?
இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா?
இந்த கேள்வியை சொல்லுங்க, உஸ்தாத் சொல்லித்தரத சொல்லுங்க, அப்பதான் தமிழ் உச்சரிப்பு வரும். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா?
இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா?
இந்த உலகத்தில்
இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியாது.
அல்லாஹுவை பார்க்க முடியாது. இந்த உலகத்துல அல்லாஹுவை
பார்க்க முடியாது.
அடுத்த கேள்வி பாருங்க. மூமின்கள் மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பார்களா?
முஸ்லிம்கள் மறுமையில் அல்லாஹ்வை பார்ப்பார்களா?
ஆம்.
ஆம்.
மூமின்கள் மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பார்கள்.
முஸ்லிம்கள் மறுமையில் பார்ப்பார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு நாம யார வணங்கிட்டு இருக்கிறோமோ அந்த அல்லாஹுவை நிச்சயமாக நாம எங்க பார்க்கலாம்? மறுமையில் பார்க்கலாம்.
மறுமையில்.
அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்வீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
எதற்காக?
இது
அல்லாஹுவை பார்ப்பதற்கு. அல்லாஹ்வை பார்ப்பதற்காக நீங்க வணங்கலாமா? அல்லாஹ்வுடைய முகத்திற்காக வணக்கம் செய்யலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
பேருக்காக புகழுக்காக என்ன செய்யக்கூடாது? வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடாது.
கூடாது.
அல்லாஹுக்காக செய்யணும். கடைசியா முடிஞ்சிருச்சு, இதோட நம்ம முடிச்சிருவோம். செயல்பாடு. நீ வணங்கும் கடவுளின் மீது டிக் டிக் செய்ய சொல்றாங்க. இப்ப நம்ம இதுல எதை நம்ம வணங்குறோம்?
அல்லாஹ்.
சில மக்கள் எதை வணங்குறாங்க?
மாடு, சிலைகள், சிலைகள், சிலை.
மாட்டை வணங்குறாங்க. சில மக்கள் சிலைகளை வணங்குறாங்க. நாம யார வணங்குறோம்? ஹுசைன்.
அல்லாஹ்.
நாம யார வணங்குறோமா?
அல்லாஹ்.
அல்லாஹ். சரிங்களாமா? ஜஅஃபர் பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. இன்றைய பாடத்துல உங்களுக்கு டவுட் இருக்குதுங்களா? என்ன டவுட்டுமா? பார்க்கல, இந்த உலகத்துல பார்க்கல, அவங்களால பார்க்க முடியல. சரிங்களா? பாரக்கல்லா. இந்த உலகத்துல அல்லாஹுவை யாரும் பார்த்தது கிடையாது. மறுமையில தான் நாம பார்ப்போம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. சரிங்களா? வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.